இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறதான காரியம், இந்த நாளிலே அநேக பிரசங்கங்கள், தேவனுடைய பிள்ளைகள் நல்ல பிரசங்கங்களை பண்ணி மக்களை தேற்றுகிறதை பார்க்கிறோம். அதில் ஒரு பிரசங்கம்தான், ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார், ஆண்டவர் உன் கண்ணீரை காண்கிறார். இப்படி அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அது முற்றிலுமாக நூற்றுக்கு நூறு அது சரிதான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நாம் மாற்று எண்ணத்தோடு கூட நாம் இயேசு கிறிஸ்துனுடைய கண்ணீரை கண் காண்கிறோமா? இயேசு கிறிஸ்துனுடைய கண்களில் வருகிறதான கண்ணீரை துடைக்க நாம் பிரயாசப்படுகிறோமா? அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த காலத்தில் அவர் ஒவ்வொரு தனி மனிதனுக்காக அவர் ஜெபித்தார், ஒரு பட்டணத்திற்காக ஜெபித்தார், உலகத்தின் மக்களுக்காக ஜெபித்தார். எல்லா நேரங்களிலும் அவர் கண்ணீர் சிந்தினார். அவருடைய கண்ணீர் சிந்துதலை நாம் பார்ப்போமேயானால் நாமும் கூட அவருடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் அல்லவா? அவர் நம்முடைய கண்ணீரை துடைப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த காலங்கள் மாறி இப்பொழுது நாம் அவருக்காக என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருந்த காலங்களிலே அவர் அநேக பாவங்களை மன்னித்ததை பார்க்கிறோம். அதில் ஒரு ஸ்திரீயானவள் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து அவருடைய பாதத்தை முத்தம் செய்து கண்ணீரினால் தன்னுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்தை அவள் கழுவி தன்னுடைய முடியினால் துடைத்ததை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இது எப்படி அருமையான ஒரு காரியம்! ஆண்டவரை நேசித்தவர்கள் அவருடைய சமூகத்தில் வந்து நன்றி செலுத்தினார்கள். அப்படியானால் இந்த கண்ணீரை கண்ட அநேக பரிசுத்தவான்கள், நம்முடைய தேசத்திற்கு வந்த அநேக வெளிநாட்டு மிஷினரிகள் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை கண்டு அதை துடைப்பதற்காக அவர் நம்முடைய தேசத்திற்கு அவர்கள் வந்து பாஷைகளை கற்று நமக்கு சுவிசேஷம் சொன்னார்கள். இன்று எத்தனை ஆலயங்கள், எத்தனை கோபுரங்கள், எத்தனை ஜெப வீடுகள், நம்முடைய தெருக்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொள்வதற்கு காரணம் என்ன? அவர்கள் வந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் அல்லவா? அப்படியான நம்மால் இயன்ற ஊழியத்தை செய்து இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை நாம் ஞாபகத்தில் வைத்து, அவர் நம்முடைய கண்ணீரை துடைப்பது உண்மைதான். ஆனால் நாமும் இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் அல்லவா? எத்தனை அருமையான அவருடைய பரிசுத்தமான முகத்திலே வடிகிற கண்ணீரை நினைவு கூர்ந்து பாவத்தை விட்டு விலகி நாம் பரிசுத்தமாய் வாழ்வது மாத்திரமல்ல, இந்த இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.